ஜெய் ஸ்ரீராம், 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 ஜெய் ஸ்ரீராம். மெதுவா பொறுமையா ராமா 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 அப்படின்னு நமது ஊரோடு உயிரோடு கலந்து நம்மை வாழ்விக்கக்கூடிய ராமனுடைய அந்த திருநாமம். மெதுவா மெதுவா பொறுமையா பொறுமையா அப்படியே மெதுவா பொறுமையோட மெதுவா நகருங்க. அப்படியே சிறப்பு தர நம்ம மெதுவா. ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். ஓடக்கூடாது ஓடக்கூடாது. நம்முடைய அற்புதமான நிகழ்விலே மிக அருமையாக ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். செக்யூரிட்டி வரும், செக்யூரிட்டி இருக்கும், செக்யூரிட்டி உள்ள வரும், செக்யூரிட்டி நகர்ந்து வரும். நமது இந்த நிகழ்வு ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். பொறுமை பொறுமை, ஓடக்கூடாது ஓடக்கூடாது. வடத்தை கீழே அமைத்து தாய்மார்கள் மற்றும் தாய்மார்கள் தரமணி திருத்தேர் ஓரத்தில் வராதீங்க. ஸ்ரீ கல்யாண ராமசாமி திருக்கோவில் தேரோட்ட நிகழ்வு சூசா நிறுவனம் ரொம்ப கோச்சுக்கிறார். அவர் பேரை சொல்லலை. அடுத்ததாக இந்த நிகழ்வுக்கு ஒளியொலி அமைத்து தந்து 15 நாட்களாக வீதி உலா நடைபெறக்கூடிய வண்ணமாக இன்னும் ஒரு சில நிமிடங்களில திருத்தேர் பவனி வரக்கூடிய நிகழ்வை காணவிருக்கின்ற ரெண்டு பக்கம் புரிஞ்சுக்கணும். மிக அருமையாக இந்த திருத்தேர் பவனி வருவதற்கு பேர் உதவியாக இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தார் அனைவருக்கும் வாழ்த்துக்களை வணக்கத்தையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சிக்னல் கிடைச்சாச்சு, எல்லாம் பேர் எடுக்கலாம். ஜெய் ஸ்ரீராம்.
வாங்க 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 வாங்க. 2:30 மணிக்கு எல்லாருக்கும், 2:30 மணிக்கு தான் எல்லாருக்கும் உணவு. அருமையா 2:30 மணிக்கு நிலவரிக்கு பேர் போகணும். அதனால பொறுமையா சிறப்பா ஆனந்தமா ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி இருக்கிற உரிமை இருக்கிறது. பொறுமையா அமைதியா ஆனந்தமா ராமா மெதுவா மெதுவா அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா இல்லைங்க. பொறுமையா மெதுவா அப்படியே மெதுவா நடந்து போட்டோம். 2:30 மணிக்கு தான் நம்ம நிலவரிக்கு போகணும். இழுக்கலாமா? தெக்கிட்டு தெக்கிட்டு உள்ள வடை தெக்கிட்டு கொஞ்சம் எழுங்க. சேர்ந்தாப்பு தெற்க எதிர்த்தாப்பு சேர்ந்தாப்படி எழுங்க. தெக்கிட்டு உள்ள வடை கொஞ்சம் தெக்கிட்டு எழுங்க. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். ரொம்ப உயர்த்தி பிடிக்க கூடாது. கீழே அமுக்கி வடத்தை இழுங்க. அமுக்கி தான் இழுக்கணும். அப்படிதான் அருமையா போகுது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். மெதுவா மெதுவா பொறுமையா பொறுமையா. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். இழுங்க பாப்பா. ஜெய் ஸ்ரீராம். அப்படியே பொறுமையா போகட்டும், மெதுவா போகட்டும், மெதுவா போகட்டும், மெதுவா போகட்டும், போகட்டும் போகட்டும். கொஞ்சம் இல்லைங்க, அப்படியே மெதுவா பொறுமையா. ஆனா நல்லா கண்ட்ரோல் இருக்கு. அருமையா பேர் வரும். ஜெய் ஸ்ரீராம். அன்னதானம் உணவு. அதனால நிலவரிக்கு தேர் போகணும்னா இளைஞர்கள், பெரியவர்கள், அடியார் பெருமக்கள் அன்னதான பந்தலுக்கு போகணும். ராமனே சிறப்பிக்கின்றார். அடுத்ததாக ஆடி பெருந்திருவிழா ஸ்ரீ கல்யாணராமசாமி திருக்கோவில் திருத்தேர் ஆலயத்தினுடைய நிர்வாகத்தினர் சர்க்கார் பொருள் அலுவலர் உயர்திரு ச. முத்துராமன் அவருடைய சார்பிலும் அந்த மூலைக்கு போகணும். அர்ச்சனை பண்றவங்க அந்த அந்த முக்கத்துக்கு போகணும். அந்த மூலையில அந்த மூலைக்கு வந்துடணும். அந்த மெயின் ரோடு தான் அந்த முக்கியம் தேரு. அந்த பக்கம் எடுத்துக்கோங்க. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். மெதுவா போகட்டும், மெதுவா போகட்டும், மெதுவா போகட்டும், மெதுவா போகட்டும். பொறுமையோட, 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 பொறுமையோட. அருமை அருமையா வரப்போகுது. ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். அருமையா இளைஞர் நீண்ட ஆயுள் கிடைக்க வேண்டும் என்ற ஆனந்தத்தோடு இந்த திருத்தேரை இழுக்கக்கூடிய ஆனந்தத்தை காண்கின்றோம். பெண்கள் என்ன நினைக்கிறாங்க? நம்ம குடும்பத்தார் மக்கள் இழுக்கலாமா? ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். தெற்கு வடம் தெற்கு வரட்டும், தெற்கு வடம் தெற்கு பக்கமா கொஞ்சம் நகர்ந்துக்கோங்க. தெற்கு வடம் தெற்கு பக்கம் பேச இருக்கணும். தெற்கு வடம் தெற்கு பக்கம் பேச. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். நேர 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 பைக்கை எடுங்க. அந்த பைக்கை எடுங்க, அந்த பைக்கை எடுங்க. யாராவது யாரு பைக்கை எடுங்க உடனடியா. கிழக்கு சமூகம் பைக்குகள் இருந்தா உடனடியா எடுங்க. நேரம் எடுக்கணும், வண்டியெல்லாம் எடுக்கணும் நேரம். ஸ்ரீராம். உங்களுக்கு தெற்கு வந்துருங்க. ரோடு தெற்கு மேல லைன் இருக்கு பார்த்தீங்களா? லைன் அடிக்க கூடாது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். நேரம் இழுக்கணும், நேரம் நேரம் இழுக்கணும். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம். நேரம் இழுக்கணும், நேரம் நேரம் நேரம். அந்த ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். போதுமா? குழந்தைகள் அனைத்தையும் பாதுகாத்துக் கொண்டு ஸ்ரீராமுடைய இந்த திருத்தேர் விழாவிலே கலந்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகோள் காவல்துறை.
திருக்கோவில் நிர்வாகம், அனைத்து மண்டபப்படிக்காரர்கள், அனைத்து கிராமத்தார்கள், அனைத்து முன்னர்கள், சாமி தரிசனம் பண்ண பெண்கள் கொஞ்சம் இந்த பக்கமா வந்துருங்க. அர்ச்சனை பண்ணுன பெண்கள் தயவு பண்ணி வந்துருங்க, வந்துருங்க, வந்து ஒரு வாரத்தில் வந்து பொறுமையா பொறுமையா அம்மா கொஞ்சம் வெளியிட்டாங்க, கொஞ்சம் வெளியிட்டாங்க, கொஞ்சம் பொறுமையாக வர. ராமா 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 என உயிரோடு கலந்திருக்கக்கூடிய இறைவனுடைய அற்புதமான திருத்தேர் வரக்கூடிய நிகழ்வை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். இருங்க இருங்க இருங்க. ஸ்ரீராம் ஸ்ரீராம். மெதுவா அப்படியே போகட்டும், மெதுவா போகட்டும். ராமா ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். ராம். மெதுவா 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 மெதுவா, பொறுமையா பொறுமையா பொறுமையா. பொறுமையா. அந்த கிழக்கு சந்தில யாரோ வண்டி இருந்தா எடுத்துருங்க. இருங்க, அப்படியே மாறுங்க, அப்படியே மாறிக்கோங்க. இருங்க இருங்க இருங்க. ஜெய் ஸ்ரீராம். எடுத்த பின்னாடி அப்படியே ஓரத்துல யாரும் நிக்க வேண்டாம். ஏன்னா தயவு பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ரீராம். இப்படி இந்த ரத்னாச்சாலருக்கு நேரம் இப்படி நின்று இருக்கணும். இந்த அப்படி கொஞ்சம் ரைட், அப்படியே வாங்க. அப்படியே நேரம், அப்படியே நேரம், அப்படியே நேரம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். மெதுவா மெதுவா மெதுவா. போடு, கட்டை போடு, கட்டை போடு. அருமை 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 அருமை, ஆனந்தம் சிறப்பு. ராமா ராமா ராமாயண ஸ்ரீ கல்யாண ராமசாமியுடைய ஆடி பெருந்திருவிழாவிலே திருத்தேர்ல மிக அருமையாக ராமர் பவனி வந்து சிறப்புற்று சிறப்புற்று விளங்கக்கூடிய இந்த காட்சி பாலகத்துடைய சந்தர்ப்பப்படிக்காரர்கள் அனைவருடைய சார்பிலும் வாழ்த்துக்களை வணக்கத்தையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அப்படியே பொறுமையா பொறுமையா உங்களுடைய பணம் நகை பரிசுகளை பார்த்துக்கோங்க. அப்படியே பொறுமையா.
அண்ணாச்சி பழம் இருக்கும்.
நார்மலாக நிடா, நார்மலாக. Ready, 1 2 3 action. Sister என்ன அவங்க முதுக காமிச்சு நிற்கிறாங்க. 1 2 3 action. Jolly. Ready, smile smile. வார மணி மகனே.